Hi friends.
இங்கே பாரு, அம்மையை பாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா வீர தீர சூரன் அந்த படத்தை பார்க்குறதுக்கு தான் போயிட்டுருக்கோம்.
இன்னைக்கு தான் படம் ரிலீஸு.
ரிலீஸ் இப்போ தான்.
காலையிலே ரிலீஸ் ஆக வேண்டிய படம் ஏதோ டிஸ்ட்ரிபியூட்டிங் இஷ்யூவாக என்னமோ சம்திங் 10 மணிக்கு ரிலீஸ் ஆகும்னாங்க, ஆகலை. 12 மணிக்கு ஆகும்னாங்க, ஆகலை. ஃபைனலி ஈவினிங் ஆகும்னு இருக்காங்க. ஃபஸ்ட் டைம் இல்லை, ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு படம் ஈவினிங் ரிலீஸ் ஆகுது. அலட்டா எங்கடா மயில் கால் சுடும். கண்டினியூ பண்ணுங்கள் மனிஷா. டிச்சுக்குள்ளே விழுந்து கிடக்காதல, இதை பேர் டிச்சும்பாங்க.
இன்னைக்கு தான் ஈவினிங் வந்து ரிலீஸ் ஆகுது படம். யாரு? அர்ஜுனா, விக்ரம்.
விக்ரம், வீர தீர சூரன்.
விக்ரம் விக்ரம் நடித்த படம். இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்த்துட்டு சொல்கிறோம் எப்படி இருக்குது அப்படின்னு.
ஆமாம்
இவனை வச்சுட்டு எப்படி பார்க்க போகிறோன்னு தெரியலை.
ஆமாம், அந்த ரோட்லேயே இறக்கி விடணுங்க தியேட்டருக்குள்ளே.
இருப்பானானும் தெரியலை. மகிழ்வா.
இப்படி ஓடுதான் நம்ம கிட்ட கையப்பிடில.
இப்படி ஓடுறான் இறக்கி விட சொல்லி.
அப்பா கைப்பிடி, இல்லை அப்பா கைப்பிடி. வண்டி வருது, மகன் கார் வருதுல, அப்பா கைப்பிடிச்சிக்க வந்து அப்பா தூக்கிடுறேன், கார் இடிச்சிரும். சரி அம்மா,
இடிச்சிரும்.
காலில் ரத்தம் வந்துடும்.
மகிழ்
இங்க பாரு, ரோடே குறுக்குது. அதில் தியேட்டர் சொல்லு.
Very good.
theatre Very good. என்ன படம் பார்க்க? விக்ரம். விக்ரம்.
டா, டா, டா.
என்ன படம் ரிலீஸ் படம்? அதான் சரி சரி. உட்காந்துட்டு போயிட்டா வா வாங்க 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 வாங்க.
படம் பார்த்துட்டு வந்துட்டோம்.
ஆமாம், படம் பார்த்தாச்சு. பார்ட் 2வாக எடுத்திருக்காங்க. அப்போ பார்ட் 1 வந்துட்டு இனிமேல் தான் வரும் போல். பொதுவாக இப்போ வர்ற படம் எல்லாமே பார்ட் 1 பார்ட் 2ன்னு வருது. இவங்க பார்ட் 2வை முதல்ல சொல்லிவிட்டு பார்ட் 1 இனி அடுத்து சொல்லுவாங்க போல். படம் ஒரு மணி நேரம் பொண்டாட்டியே காணுங்க. அதுக்குள்ளே பெரிய அக்கப்போர், அடிப்பிடி சண்டை கிண்டைன்னு சொல்லி இதான் படம். ஒரு சாதாரண மனுஷன் அவன் பொண்டாட்டி ஒரு மணி நேரம் காணும், அதுக்கே கேஸ் கொடுத்து எஸ்பி வரைக்கும்லாம் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில் பார்த்தா படம் எண்டில் வந்துட்டு அந்த பொண்டாட்டி அவர் பிள்ளையும் பஸ்ஸில் ஏறி போய்கிட்டு இருக்க தான் செய்தாங்க. சிம்பிள் ஒரு அப்படியே ஒரு கதை.
அவ்வளோதான்.